Hello friends, welcome to Kallai Tech channel.
இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது PM Kisan 20வது தவணைக்கான அமௌண்ட் எப்போது வெளியாகும் அப்படின்றதுக்கான அதிகாரப்பூர்வ தேதியை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அமௌண்ட் எப்போ கிடைக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், இதை பத்தின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டம் விவசாயிகளுக்காக மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு சூப்பரான திட்டம்னே வந்து சொல்லலாம். வருஷத்துக்கு 3 தவணையா 2000 வீதம் 6000 ரூபாய் வந்து பார்த்தா வருஷத்துக்கு மத்திய அரசு கொடுக்குறாங்க. இது வரைக்கும் 19 தவணைக்கான அமௌண்ட்டை வங்கி கணக்கு டைரக்டா வந்து செலுத்திருக்காங்க. விவசாயிகளுக்கு 19th instalment கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி 20 தவணைக்கான அமௌண்ட் எப்ப வெளியாகும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த தடவை கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இப்ப அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சிட்டாங்க பாருங்க. PM event இந்த வெப்சைட்ல போனீங்க அப்படின்னா உங்களுக்கு 20 தவணைக்கான அமௌண்ட்டை என்னைக்கு ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னா 2 ஆகஸ்ட் 2025, அதாவது ஆகஸ்ட் 2ஆம் தேதி உங்களுக்கு இந்த அமௌண்ட் இன்ஸ்டால் பண்ணப்படும். Transfer of 20th installment to more than 9.7 crore, அதாவது 9.7 கோடி PM Kisan பெனிஃபிஷரிக்கு இந்த அமௌண்ட்டை நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கன்னா உத்தரப்பிரதேசல தான் இந்த அமௌண்ட்டை ரிலீஸ் பண்றாங்க. ஸோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆகஸ்ட் 2ஆம் தேதி 20வது தவணைக்கான அமௌண்ட் கண்டிப்பா வந்து சேருங்க. உங்களுக்கு PM ஈவெண்ட்லேயே அதுக்கான அப்டேட் கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்க முன்கூட்டியே PM ஈவெண்ட்டை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றவங்க, ஸோ நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு ஸோ PM அவர்கள் என்ன பேசுறாரு அப்படின்றத நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அன்னைக்கு 2ஆம் தேதி உங்களுக்கு 20 தவணைக்கு அமௌண்ட்டை ரிலீஸ் பண்றாங்க. ஓகே, ஸோ முக்கியமான இன்ஃபர்மேஷன் நீங்க பார்க்க வேண்டியது இந்த 3 இன்ஃபர்மேஷன் கரெக்டா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கான மணி வந்து சேருங்க. இந்த வெப்சைட்ல போயிட்டு நோ your ஸ்டேட்டஸ்னு இருக்கு பாருங்க. இந்த ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் காமிக்கும். உங்க ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். PM கிசானுக்கான registration number, PM Kisan registration number தெரியல அப்படின்றவங்க மேல இருக்கு பாருங்க. நோ your registration நம்பர்னு இந்த ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ மொபைல் நம்பர் வச்சு சர்ச் பண்ணலாம், அல்லது ஆதார் நம்பர் வச்சு சர்ச் பண்ணலாம், ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன். ஸோ மொபைல் நம்பர்னா மொபைல் நம்பரை கொடுத்துட்டு கேப்சா கொடுத்து கெட் மொபைல் OTP click பண்ணீங்க அப்படின்னா மொபைல் நம்பருக்கு OTP வரும். அதை கொடுத்து கெட் டீல்ஸ் கொடுத்துலாம். அல்லது ஆதார்னா ஆதார் நம்பரை கிளிக் பண்ணிட்டு உங்க ஆதார் நம்பரை கொடுத்துட்டு கெட் ஆதார் OTPன்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஆதார்ல பதிவு பண்ணிருக்க மொபைல் நம்பருக்கு OTP send ஆகும். ஸோ கொடுத்துட்டு கெட் டீடைல்ஸ் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ன, யார் பேர்ல பதிவாயிருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மற்றும் கேப்சா கொடுத்துட்டு கெட் OTP click பண்ணீங்க அப்படின்னா உங்க PM கிசான்ல எந்த மொபைல் நம்பர் பதிவாயிருக்கோ அதுக்கு OTP வரும். OTP submit பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி தான் நீங்க டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நீங்க பார்க்க வேண்டியது எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸ்னு இருக்கு பாருங்க. இதுல போயிட்டு இந்த மூணுமே கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
லேண்ட் சீடிங் எஸ்ன்னு இருக்கணும், இகேஒய்சி எஸ்ன்னு இருக்கணும், ஆதார் பேங்க் அக்கௌண்ட் எஸ்ன்னு இருக்கணும். இந்த மூணுமே எஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா அமௌண்ட் வந்து சேரும். மூணுத்துல ஏதாச்சும் ஒன்று நோன் இருந்தாலும் உங்களுக்கான அமௌண்ட் வந்து சேராதுங்க. லேண்ட் சீடிங் அப்படின்னா உங்களுக்கு விவசாயத்துக்கான லேண்ட் இருக்குதுன்னு அர்த்தம், அது எஸ் இருக்கணும். இகேஒய்சினா ஆதார் PMKisan link பண்ணிருக்கணும், அதுவும் எஸ் இருக்கணும். ஆதார் கூட பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆயிருக்கணும், அதுவும் எஸ் இருக்கணும். ஸோ இந்த மூணுமே எஸ் இருந்தால் மட்டும்தான் அமௌண்ட் வந்து சேரும். இகேஒய்சி பண்ணாதவங்க சிஎஸ்சி மூலமா ஆன்லைன்ல நீங்க இகேஒய்சி அப்டேட் பண்ணிக்கோங்க. ஆதார் கூட பேங்க் அக்கௌண்ட் லிங்க் பண்ணாதவங்க நீங்களே ஆன்லைன் மூலமா வெப்சைட்லேயே லிங்க் பண்ணிக்கலாம். லேண்ட் சீடிங் நோன் இருந்துச்சு அப்படின்னா சம்பந்தப்பட்ட அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ்ல போயிட்டு உங்களுக்கான ரீசெண்டா இருக்க சிட்டா காப்பி அவங்களை எல்லாமே கொண்டு போயிட்டு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அப்டேட் பண்ணிடுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு இன்எலிஜிபிலிட்டி இருக்கு அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன அப்படின்றதையும் கீழே மென்ஷன் பண்ணுவாங்க. இந்த காரணத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த மூணுமே கரெக்டா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கான அமௌண்ட் வந்து சேருங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கான மொத்த இன்ஃபர்மேஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.